பலாலி பிரதேசத்தில் வந்து நிற்கிறேன்.
வீடு எங்கே கிடக்கு? வீடு எங்கே கிடக்கு?
வீடு
ஒன்றும் இல்லை.
ஒரு கஷ்டமான நிலையில் ஒரு சுதந்திரம் இல்லாமல் தான் போய் வந்தாங்க. அவ போகலாம், இந்த ரூட்டால் நாங்கள் போகலாம்.
அப்போ
கோயிலுக்கு போகலாம்னு நினைச்சு கொண்டிருக்க அதில் அந்த கோயிலுக்கு போகிற வாசலில் இதே மாதிரி ஒரு சுலா ஒன்றை போட்டுட்டாங்க. பொண்ணுக்கு ஒரு புத்த விகாரம் கட்டி கிடக்கு. அது எங்களோட நிலத்தில் ஒரு சின்ன குரோட்டன் குடி வைத்தால் முளைக்காது. உடன் மீன் சாப்பிட்டு நாங்கள் ஒரு பண்ட மாற்று முறையில் நாங்கள் வாழ்க்கை வாழ்ந்தோம். இங்கே ஜனாதிபதியே கண்டுட்டோம். எந்த பெரிய பெரிய கேம்பெல்லாம் கிடக்கு, இது முற்றா அழிக்கப்பட்டிருக்கு.
பிளான் பண்ணி
போட்டு தென்னியல் வீடுகள் எல்லாத்தையும் உடைச்சு கொண்டு 35 வருஷமாக நாங்கள் பட்ட துன்பங்கள் துயரங்களுக்கு இது எங்களுக்கு ஒரு மருந்து மாதிரி.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பலாலி பிரதேசத்தில் வந்து நிற்கிறேன். இது வந்து பலாலி சந்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து 35 வருடங்களுக்கு பிறகு இந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த ஒரு இந்த பாதை வந்து இன்றைக்கு வந்து விடுவிச்சிருக்கிறோம். எந்தவித முன்னறிவிப்புமே இன்றி இந்த பாதையை வந்து இன்றைக்கு இராணுவத்தினால் வந்து விட்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடங்களை வந்து பார்க்கறதுக்கு வந்து நிறைய மக்கள் எல்லாம் வந்து வந்திருக்கணும். தங்களுடைய இந்த காணிகளை வந்து பார்க்கணும், இந்த ரோட்டில் வந்து போகிறதுக்கு வந்து ஆசைப்பட்டு நிறைய பேர் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதோட வந்து விடிய வந்து பொங்கல் நிகழ்வு எல்லாமே வந்து செஞ்சு இந்த நிகழ்வை வந்து கொண்டாடி இருக்கிறோம். இன்றைக்கு நான் அந்த இடத்துல நான் வந்திருக்கிறேன். பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே வந்து இருக்குது, இந்த மக்களின் அனுபவங்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்குது என்ற விஷயங்களை வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து வசாவிளான் பள்ளிக்கத்தடியில் வந்து நிற்கிறேன். இந்த பள்ளிக்கத்தில் இருந்து இப்போ புதுசாக விட்டுருக்கிற பாதையை பார்க்கறதுக்காக இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் வசாவிளான் பாடசாலை. இதில் முன்னுக்கு வர என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து என்ட்ரன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கங்கால வந்து நாங்கள் போயில்லாத சூழ்நிலை வந்து அங்கே இருந்தது. இந்த இராணுவ குடியிருப்புன்னு சொல்லி போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு சமீப காலமாகத்தான் இந்த பகுதிகள் கூட இராணுவத்தினரால் வந்து விடப்பட்டது. இதெல்லாம் வந்து இராணுவ பகுதிகள். இதிலிருந்து நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். என்னென்ன விஷயங்கள் கண்டு போயிட்டு நாங்கள் அந்த பலாலி சந்தி, அந்த சந்தியில இருந்து அந்த சந்தியில தான் மக்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து கூடி இருக்கணும்னு சொல்லியிருக்கணும். அதோடு அந்த இடங்கள்ல இன்றைக்கு பொங்கல் நிகழ்வுகள் எல்லாமே வந்து செய்யணுமா இந்த பாதை திறக்கிறத முன்னிட்டு. அப்போ அதைகளையும் ஒருக்கா போய் பார்ப்போம். உண்மையிலே இந்த பாதையால விரைக்குள்ள நல்லா இருக்குன்னு சொன்னால் ரெண்டு பக்கமுமே நிறைய மரங்கள் நிற்குது, அதால நல்ல குளிர்மையாக இருக்குது. இதெல்லாம் வந்து இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பகுதி தான். எங்களை வந்து காணிகள் எதுவுமே வந்து இன்னும் விடுவிக்கப்பட இல்லை பெருசாக. இந்த பாதையை மட்டும்தான் இந்த இடத்துல வந்து விட்டுருக்கணும்.
பாதையில இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 30 அடிக்கு அங்கால வந்து முள்வேலிகள் அமைச்சிருக்கணும். அதுக்கு அங்கால வந்து போக இயலாது. இந்த பாதையால் மட்டும்தான் போகலாம். காணிகளும் எதுவுமே வந்து இன்னும் வந்து இந்த இடங்களை விடுவிக்கப்பட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அங்கே ஒரு சில பகுதிகள் மட்டும் விட்டிருக்கணும். இப்போ நாங்கள் வந்து இந்த வசாவிளான் சந்தி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடத்துக்கு வந்து கிட்ட வந்துட்டோம். இதுக்கு அங்கால தான் இப்போ வந்து விட்டிருக்கணும். இதில் பாருங்க, இந்த பாதை தான் இப்போ விட்டுருக்கிற பாதை வந்து உள்ளுக்கு வந்து போயிட்டு காணொலி எதுவுமே வந்து பதிவு செய்ய முடியாது. அதனால் நாங்கள் இங்கே இருந்தே காட்டுறோம். நான் வந்து வரையக்கில்ல இந்த பாதைகளை வந்து பார்த்துருந்தா நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நிறைய பெரிய பெரிய கேம்புகள், என்ட்ரன்ஸுகள், கேம்புகள், என்ட்ரன்ஸுகள் அப்படின்னு சொல்லி அப்படித்தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. அதோட வந்து ரோடு சைடுகளில் வந்து ஒரு சில கோயில்கள் அதுகள் எல்லாம் வந்து நல்ல நிலைமையில் இருக்குது. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ கதைச்ச இடத்துல எல்லாமே வந்து எல்லாம் அழிவடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லினோம். கேட்டு பார்ப்போம் இங்கே நிற்கிற மக்கள்கிட்ட என்ன மாதிரி அனுபவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்களுக்கும் இது வந்து புதுசு. நாங்கள் எங்களுடைய பிறந்ததுக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் வாரோம், எங்களுக்கு இதை பற்றி தெரியாது. அப்போ இங்கே நிற்கிற ஆட்கள்கிட்ட கேட்டு இதை தெரிஞ்சு கொள்வோம். வாங்குவோம். ஓகேங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்கள்?
நாங்கள் இப்போ தற்போது 90ஆம் ஆண்டிலிருந்து 35 ஆண்டுகளாக பல பல இடங்களில் போய் குடியேறி இப்போ கடைசியாக இப்போ எங்களுக்கு உறைவிடம் தந்தது உரும்புற.
விரும்புகிறேன்.
உரும்புறாயிலிருந்து தான் நாம் வாரம். எங்களோட பூர்வீகம் இங்கே இந்த இடம்தான். இதிலிருந்து நீங்கள் திருப்பி காட்டுங்கோ, அந்த தென்னை தெரிகிற இதுதான் எங்களோட வீடு. சரியோ?
இதில் தெரியுதானே?
அந்த காணியில் நாங்கள்
என்ன மீடியா?
18ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் இங்கே கோயிலுக்கு ஆமியில் பதிவு செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் கோயிலை கும்பிட்டு கொண்டு வரோம். நாங்கள் போவேக்க கோயில் இல்லை, எல்லாம் அழிஞ்சு விட்டு எல்லாம் இடிச்சாச்சு. எங்களோட குளம் இந்த கேணியெல்லாம் அது இதெல்லாம் எங்களை அப்போ இருந்த யாழ்ப்பாண தளபதி தரிசன் கட்டி ஆராய்ச்சி எங்களை கேம்புக்கு எங்களை நாங்கள் கொடுத்த கடிதத்துக்கு மதிப்பளித்து எங்களை கூட்டி கொண்டு போய் உங்களுக்கு என்ன தேவை என்ன செய்கிறதுக்காக நாங்கள் எங்களோட கோயிலை புனரமைச்சு கோயிலுக்கு போகணுமென்று 18ஆம் ஆண்டிலிருந்து அவற்றை உத்தரவின் பேரில் நாங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தரிசித்து கொண்டு வந்தோம். அந்த இடையில் கொரோனா சீசனில் எங்களை ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் நாங்கள் உள்ளே போயில்லை.
ஒரு வருஷம்.
அதுக்கு பிறகு இப்போவும் நாங்கள் ஏனென்றால் நாங்கள் பலாலியில் இருக்கிறார்கள் எல்லாம் திக்கு திக்காக இருக்கிறோம். வவுனியா, முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, இந்தியாவில் அப்படி எல்லா மாவட்டத்திலையும் பறந்து இடம்பெயர்ந்து இருக்கிறோம். அப்போ எல்லாரையும் சேர்க்கையில் ஆண்டவரையா மாதத்தில் முதல் வெள்ளியில் கோயிலுக்கு பொங்க வாரது. அதுவும் முதல் ஆமி தான் பதிஞ்சங்களை விட்டது. இப்போ ஏஜி ஆஃபீஸுக்கு எங்கட பதிவு போய் அது வேந்து ஆமிக்கு வந்து ஆமி லிஸ்டோட வந்து இந்த கட்டிடத்தில் வச்சு எங்களை எல்லாம் பதிஞ்சு எங்களோட ஐலண்டி கார்டு ஃபோன் எல்லாம் ஓ பண்ணி போட்டு சொந்த வெஹிக்கிளில் போயிடாது, ஆமின்ற வெஹிக்கிளில் போய் தான் நாங்கள் கோயிலுக்கு போய் பொங்கல் செய்து ஒரு 3 மணி அளவில் வெளியில் வருவோம். வரும் வரைக்கும் எங்களை கண்காணித்து கொண்டே இருப்பாங்க. இங்கே பதிவில் எவ்வளோ பேர் இருக்கிறோமோ அதை ஒரு 25 தடவை எங்களை தலையால் எண்ணி கொண்டிருப்பாங்க. அப்போ அப்படி ஒரு கஷ்டமான நிலையில் ஒரு சுதந்திரம் இல்லாமல் தான் போய் வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் காலமே 6 மணிக்கு பாத திறக்க நான் தான் முன்னுக்கு ஒரு என்ற நண்பர்கள் 2 பேர் 3 பேரோட பாத திறக்கிற எங்களை தான் எந்த அரசியல் சாயமோ எந்த ஏஜி ஆஃபீஸோ எந்த அரச உத்தியோகத்தர் ஒருத்தரும் இல்லை. பொதுமக்களாகிய நாங்கள்தான் அந்த முதல் முதல் கற்பூரம் காட்டி நாங்கள் எல்லாம் செய்து தான் நாங்கள் இங்கே ரோட்டுக்கு இங்கே வந்து நாங்கள் வந்தால் போல தான் இங்கே இருந்து இந்த ஆட்களை அனுப்பினவங்க. சரி, இப்போ எங்களுக்கு என்ன சந்தோஷம்னு சொன்னால் 35 வருஷத்துக்கு பிறகு எங்களோட மண்ணில் சுதந்திரமாக வந்து நாங்கள் வந்து இது இருக்கிற பெரிய சந்தோஷம். அதால் அதேன்ற ஒரு பிரதிபலிப்பு தான் இதில் நாங்கள் ஒரு பொங்கல் செய்து நாங்கள் மக்களுக்கெல்லாம்
பொங்கல் பொங்கல்
எங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தி
சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு என்ன
நீங்கள் அந்த சொன்ன ஆலயம் இப்போ எந்த பகுதியில் இருக்குது? இதுல இருந்து 100 மீட்டர் 200 மீட்டர் வருமா?
இது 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 இதில் இருந்து 150 ஒரு சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு பஸ்ஸின் 4வது கியர் போட எங்களோட கோயில் வரும்.
150 மீட்டர் தான்
கோயில் வரும்.
அப்போ அதுன்ற சக்திவேல் முருகன் கோயில்.
என்ன கோயில் அது? என்ன கோயிலோட பேர்? முருகன் கோயில்.
அதுக்கு பின்னுக்கு இருக்கிறது எங்களோட குல தெய்வமான ராஜராஜேஸ்வரி கோயில் இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த சக்திவேலுக்கு உரிய நிர்வாகம் என்றபடியாக நாங்கள் அந்த கோயிலுக்கு நாங்கள் ஒரு மாத வள்ளியும் போய் கொண்டு வருவோம்.
வெள்ளி
இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகலாம்னு நினைச்சு கொண்டிருக்க அதில் அந்த கோயிலுக்கு போகிற வாசலில் இதே மாதிரி ஒரு சுலா ஒன்றை போட்டுட்டாங்க.
போயிடலாம்.
போகலாம், இப்போ பதிவு
இல்லை, அனுமதி எடுத்து போகலாம்.
அப்படித்தான்.
அனுமதி எடுத்து போகலாம். ஆனால் நாங்கள் சுதந்திரமாக போய் வரலாமோண்டா எங்களோட சொந்த வெஹிக்கிளில் போகலாமோண்டா இயலாத மாதிரி தான் கிடக்கு.
இந்த பாதை விட்டும் கோயிலுக்கு போயிடலாம் தானே?
கோயிலுக்கு போயிடாத
அது அது பதிவு மூலமாக தான் போகணும்.
போயிடலாம் அண்டு இனி ஏஜியோட கதைச்சா தான்
போகலாம், அப்படித்தான் போகலாம்.
அரியணி வெறும் நாக்கள் இல்லை தான் அது என்ன தீர்மானம் தெரியும்.
அதுன்ற மாற்ற மற்ற எங்களுக்கு இப்படி பாதை திறந்தபடியால் எங்களோட காணிகளையும் விடுவிச்சு நான்
எங்களை காணிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, உள்ளுக்கு போயிடலாம்.
போயிடலாம்.
போயிடாமல் இருக்குது. எங்களோட காணிகளையும் விடுவிச்சா நாங்கள் மிச்சம் சந்தோஷமாக இருப்போம். எங்களுக்கு இங்கே இருக்க எங்களுக்கு எந்த ஒரு வருத்தங்களோ துன்பம் இல்லை. என்னடா கடற்கரை காற்று உடன் மீன் சாப்பிட்டு நாங்கள் ஒரு பண்டை மாற்று முறையில் நாங்கள் வாழ்க்கை வாழ்ந்தோம். இங்கே கொண்டு வந்து நாங்கள் தேங்காய் கொடுத்தா அவங்க மீனை தருவாங்க. அப்படி அவங்க உடனே கூட்டு மீன் உடனுக்குடனே சாப்பிட்டு அப்போ நல்ல ஆரோக்கியமாக இருந்த நாங்கள். இப்போ நாங்கள் போய் அங்கே எல்லாம் அந்த இந்த வளர்ப்பு கோழிகள் மாதிரி வந்துட்டாங்க. இப்போ இந்த காற்று வீச எங்களுக்கு சரியான சுகமாக இருக்கிறது.
சந்தோஷம்.
எங்களுக்கு மிக மிக சரியான சந்தோஷம் எங்களோட இடத்துக்கு வந்து இப்படி இருந்து போகிறது போகுது.
இன்றைக்கு ஒரு பொங்கலை செய்யுது. எங்களை
இந்த ரோட்ல வேற என்னென்ன விஷயங்கள் வித்தியாசமா இருந்தது? முதல் முக்கியமான விஷயம்
இதில் எங்களோட நான் சொல்கிற இந்த கிழக்கு பக்கத்தில் இன்னும் ரெண்டு ஆலயம் இருந்தது. ஒன்று பெரியதம்பிரான் கோயில், ஒன்று வைர கோயில். மற்ற ஒரு வாசிசாலை, பெரிய வாசிசாலை ஒன்று இருந்த பிரசித்தி பெற்ற வாசிசாலை 1969ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 12ஆம் தேதி 5ஆம் மாதம் அதை ஓப்பன் பண்ணினேன். அது வருஷா வருஷம் நாங்கள் விளையாட்டு போட்டிகள், சைக்கிள் ஓட்ட போட்டிகள், நாடக போட்டிகள் 3 நாள் தொடர்ந்து நடக்கும். அப்படி ஒரு ஒரு விழா கோலமாக இந்த ரோட்டையெல்லாம் மின்சாரத்தால் அலங்கரித்து இதாண்டு சிறப்பாக செய்து கொண்டிருப்போம்.
இந்த காலத்துல.
மற்றது இதுகள் சிறுவர் பாடசாலை அது இதுன்னு சொல்லி ரெண்டு. இப்போ நாங்கள் ஒலிக்கிடைக்கே எங்களோட வயசுக்கு இப்போ எனக்கு 70 வயசு. அவ கணக்கு பாருங்க, நான் 30-35 வருஷத்துக்கு முன்னுக்கு இருந்து ஒலிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த விட்டதுக்கு அப்புறம் என்ன, இப்போ இந்த ரோட்டு விட்ட அப்புறம் என்ன உங்களுக்கு இப்போ பிரியோசனம் இருக்கும்? சந்தோஷம் இதெல்லாம் பார்த்ததை விட இப்போ உங்களுக்கு பயன்பாட்டுக்கு
இல்லை இல்லை, எங்களை
விடிய வந்தது போக்குவரத்து வந்து
என்ன பிரியோசனம்?
போக்குவரத்துக்கு சரியான பிரச்சனை.
போக்குவரத்து வந்து சுகமாக இருக்கு,
இந்த நாங்கள் இப்போ இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு அச்சுவேலி சுற்றி தான் வந்து இங்கே வாரோம்.
தூரம் என்ன
அல்லாட்டி அப்படி மருதனாமடத்தால் போய் காங்கிரஸ் சுந்தரம் போய் தான் போகிறோம். இதிலேருந்து நான் உரும்பிராய போகிறதுக்கு 10 நிமிஷம் காணும் மோட்டார் சைக்கிள்.
காணும் என்ன.
அது ஒரு இது மக்கள் போய் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறது கொள்கிற போக்குவரத்துக்கு சுகமாக இருக்கும்,
மக்களுக்கான போக்குவரத்து தான் சுகமாக. அதாவது எங்களை இப்போ காணிகளை விடுவிச்சாலே எங்களுக்கு இன்னொரு சந்தோஷம்.
சந்தோஷம். ஆனால் அது விரைவில் திறப்பின செய்து அறிவின. ஏனென்றால் அவையன்ற எலெக்ஷன் இதுலேயே மக்களின் காணி மக்களுக்கு தான் வழங்குறான்னு சொல்லி இருக்கிறேன்.
பார்க்குறதுக்கு சொல்லி நம்ம தெரியும்.
அதால் நாங்கள் மற்றது இந்த 35 வருஷமாக எத்தனையோ ஜனாதிபதியை கண்டுட்டோம். எந்த ஜனாதிபதியும் எங்களை பற்றி தமிழ் எம்பிமாரோ தமிழ் கட்சிகளோ இந்த 35
இது காலத்துக்கான ஒவ்வொரு அரசாங்கம் இப்படித்தானே செய்யணும்.
செய்த வழியா. ஆனால் இவங்கள் சொன்னதை ஓரளவு செய்தவங்க அவங்களுக்கு அவங்கள கௌரவ ஜனாதிபதிக்கும் கௌரவ பிரதமர், கடத்தொழில் அமைச்சர், மற்ற என்பிபி அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டது.
பட் ஒரு சில கட்டுப்பாடுகளோடு தான் இந்த இடத்தை வந்து இந்த பாதையை வந்து விட்டுருக்கணும். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த பாதை 263 துறக்க இதே கட்டுப்பாடு தான் இருந்தது.
இந்த பாதை
காலை 6 மணியிலேருந்து மாலை 6 மணி மட்டும், மற்றது பேருந்து இரவு 10 மணி மட்டும் திறந்து இப்போ 24 ஹவர்ஸும் திறக்கணும். சரியோ? இதிலே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், இது உயர் பாதுகாப்பு வலயம், முக்கியமாக பெரிய ஆர்மி கேம்ப், ஏர்போர்ட், நேவி எல்லாம் இருக்கிறோம். அப்போ இப்போ எங்களுக்கு 6 மணி, இப்போ 6:05 தான் போட்டிருக்கிறோம். 6:05க்கு திறந்தாலும் எங்களோட குடியிருப்பு எங்களோட காணிக்க விட்டா கூடி அந்த டைம் காணும். எங்களுக்கு 6 மணிக்கு பிறகு ஒரு அலுவலும் இல்லை தானே வெளியில்.
அதான்
அப்போ அந்த டைம் எங்களுக்கு காணும்.
அதுக்காண்டி இல்லை, திறந்து விட்டால் நல்லது. ஆனால் அவைக்கும் இராணுவத்தின் பாதுகாப்பே நாங்கள் கருத்தில் கொள்ளணும். நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் முழுக்க அடையணும்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு 35 வருஷமாக நாங்கள் பட்ட துன்பங்கள் துயரங்களுக்கு இது எங்களுக்கு ஒரு மருந்து மாதிரி, எங்களுக்கு ஒரு நிவாரணம் மாதிரி இருக்குது.
விடிய டைமை கொஞ்சம் ஆக்கள் கூட்டிச்சு நம்ம நேரில் போல தொழிலாளிகள் எல்லாம் ஈஸியாக இலகுவா இதற்காக போய் வரக்கூடிய மாதிரி இருக்கு.
இல்லை, 6 மணின்னு சொன்னால் என்னத்துக்கு சொல்லினோம்னு சொன்னால் அந்த இருண்ட
இல்லை, இந்த கேகேஎஸ் ரோட்டும் அப்படித்தான் இருந்தது.
இருந்தது
6 மணி வரைக்கும் 6 மணி வரையும் பூட்டி இருந்தது பெரிய காலமும். அது நாளடைவில் படிப்படியாக தான் அதுவும் குறைஞ்சது.
குறைஞ்ச
அதுபோல் இதுவும்
இனி வருமானு நம்புறீங்க?
ஓ அப்படி நம்புகிறோம்.
அப்படி ஒரு
ஆனால் அதுக்கே நான் சொன்ன மாதிரி உயர் பாதுகாப்பு வலயம் என்றபடியாக உள்ள போய் வந்திருப்பியல் பெரிய பெரிய கேம்பெல்லாம் கிடக்கு.
ஓ இந்த பெரிய பெரிய கேம்ப்.
இதுக்கு இந்த சைட்டில் பெரிய எங்களுக்கு சித்தி விநாயகர் பள்ளிக்கூடம் ஒன்று இருந்தது.
ஆ
அது இப்போ கேம்பாக்கி போட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக ஐயர் வீட்டடிக்கண்டு ஒரு இடம் இருந்தது. அதில் அம்மன் கோயிலில் திருவிழா, வேட்டை திருவிழா போய் சாமி அதில் தான் வேட்டையாடி போட்டு வாடுறது. இப்போ அதுக்கு பின்னுக்கு ஒரு புத்த விகாரம் காட்டி கிடக்கு.
புத்த சிலை
ஆ
அதுக்கு இங்கால கொஞ்சம் தள்ளி வர்ற புள்ளையா கோயில், அது முற்றா அழிக்கப்பட்டிருக்கு. அதை விட இந்தியாவில் ஒரு செபஸ்தியார் கோயில் ஒன்று இருந்தது. அது நாங்கள் 99ஆம் ஆண்டு முற்றா வந்த நாங்கள் கோயிலுக்கு.
அதுவும் முற்றம் அழிக்கப்பட்டது.
அப்போ கட்டடமாக இருந்தது. இப்போ முற்றா அழிக்கப்பட்டிருக்கு.
இப்போ எல்லா கட்டடங்களும் இப்போ ஒரு சிலது இருக்குது, ஒரு சிலது இல்லை.
இல்லை, அதுலேயும் 100க்கு 99% அழிச்சிட்டாங்க.
எங்களோட அது அந்த முன்னுக்கு வரைக்க இருக்கிற கட்டிடம் எல்லாம் சொந்த வச்சிருக்காங்க.
அதை தங்களோட தேவைக்காக சில இதுகளாக விட்டுருக்காங்க. 1-2 வீடு தான். மற்றதெல்லாம் 100க்கு 100% அழிஞ்சதுன்னா சொல்லலாம்.
இயற்கை வளங்கள்லாம் எப்படி இருக்குது? மரங்கள்.
இயற்கை வளம் அப்போ எங்கட முந்தி இது பெரிய தென்னையெல்லாம் நின்றது.
இயற்கை வளங்கள்
ஆ
இப்போ வச்சிருக்கிறதெல்லாம் இது மிலிட்ரி வச்ச தென்னை.
இதெல்லாம் வந்து எல்லாம் பிரட்டி அழிச்சா பிறகு இராணுவத்தால் வைக்கப்பட்டது தான்.
பிறகு அப்போ இராணுவம் என்ன செய்ததுன்னு சொன்னால், முந்தைய அந்த கடும் சண்டை நேரம் ஏர்போர்ட்டை பாதுகாக்கணும்னு சொல்லி இங்கே இருந்து கடற்கரையில் இருந்து
கப்பல் போகிறது பிரிக்கக்கூடிய மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணி வச்சாங்க.
புல்டோசர் போட்டு தென்னியல் வீடுகள் எல்லாத்தையும் உடைச்சி கொண்டு போய் ஏர்போர்ட்டுக்கு பண்டா அடித்து விட்டுட்டாங்க.
ஆ
அப்போ இது நிலம் பள்ளமாக போச்சு. அதுக்கு வலையில் தையிட்டி போன்ற இடங்களில் செம்பாட்டு மண்ணை கொண்டு வந்து போட்டுட்டு தான் இப்போ தோட்டம் செய்யணும். எங்களோட நிலத்தில் ஒரு சின்ன குரோட்டன் கூடி வைத்தால் முளைக்காது. ஏனென்றால் உப்பு உவர் மண்.
ஒவ்வொரு மண்
இந்த வருது.
ஓ தென்னம்பிள்ளையை தவிர ஒரு ஒன்றும் வைக்க மாட்டேன்.
ஆ ஆ
அப்போ இப்போ சும்மா செல்வம் கொளிக்கும் பூமியாக வீடு கிடந்த இடம் தோட்டமாக போட்டு
அது எல்லா இடமும் இல்லை, ஒரு சில இடங்கள்ல தான் அந்த ஒவ்வொரு மண்.
தோட்டமாக கிடக்கு.
மற்றது கிழக்கு பக்கம் எல்லாம் ஃபுல்லான தோட்டமான காணி தான்.
அது சந்தை கிடந்த இடம்.
ஒரு தனியார் காணி.
இதுதான் இது இன்றைக்கு தான்.
ஓ,
இது முதலே பாவனைக்கு இருந்தது தானே.
இது முதலே விட்டுட்டாங்க.
இது பாவனை
இது என்னத்துக்கான பயன்படுத்தினோம் இந்த இடத்த?
இது அங்கே சந்தையில்
இதில் சந்தை இருந்தது. அப்போ
ஆ
சந்தை கட்டடம்
அது சுனாமி வந்தால் போல அந்த சந்தை கட்டடம் அழிஞ்சு போச்சு.
ஆ
பிறகு இவ இராணுவத்தால் உயரம் கட்டி
அங்கே இல்லை, அந்த நேரமே ரோட்டை போட்டு அடிக்க அடிக்க எல்லாம் அழிச்சிட்டாங்க.
உயரமாக கட்டி
இப்போ அதில் அந்த வாங்கி இருக்கிற பயிர் இல்லை, அதில் பெரிய 2 மாடி கட்டடம் இருக்கு.
ஓ இப்போவா? முதல் இருந்ததா?
முதல்ல இவ்விடமெல்லாம் கட்டிடங்கள் தான், 2 மாடி
எல்லாம் இடமேந்து போகணும்.
இந்த கடற்கரையோட
கட்டிடங்கள் தான்.
இவ்விடமெல்லாம் கடை இருந்தது. இந்த சந்தியெல்லாம் ஃபுல்லாக கடை.
இதில் ஒரு டிஸ்பென்சரி இருந்த கணேஷ் டிஸ்பென்சரி
சரியா? அதுலேயும் ஒரு டிஸ்பென்சரி இருந்தது. அதெல்லாம் எல்லாம் உடைச்சிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாம் தரமாட்டோம்.
ஒன்றுமே இல்லை, வெறும் நிலம் மட்டும்தான்.
மற்ற இதில் கடை கிடந்தது.
ஓ, இதில் ஒரு பொது கிணறும் கிடந்தது. இங்கே ஒரு வெட்டு கிணறு கிடந்தது.
அப்போ நிறைய வித்தியாசம் தானே, நிறைய வித்தியாசம்.
ஆ, பெரிய வெட்டு கிணறு இருந்தது.
இது இந்த கட்டிடம் ஒரு மடம் மாதிரி தான் கட்டியிருக்கு. என்னென்னு கேட்டால் தென்னிலங்கையிலேருந்து வர டூரிஸ்ட் இதில் வந்து இளைப்பாரி சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு அவ போகலாம்.
வந்து அது இளப்பாடுறதுக்காக தான் செய்யுது.
இந்த ரூட்டால் நாங்கள் போகலாம்.
எப்போ எந்த காலத்தில் அது?
இந்த போராட்ட காலத்து
இப்போ
அப்போ
ஓ அப்போ இதால் போகலாம். அவைக்காகத்தான் இது கட்டினேன்.
சிங்கள மக்களுக்கு ஒரு மாதிரி, தமிழாக்களுக்கு ஒரு மாதிரி.
இப்போவும் அதுக்கு அப்படி அந்த இதுக்கான கிடாக்கு.
அந்த பிளான்லாம் கிடக்கு.
வேற ஒன்றும் பொதுமக்கள் போ
மற்ற பிறகுதான் இப்போ இது மாதிரி அறிவிச்சிருக்கணும்.
இப்போ பொதுமக்களுக்கான பொது இடம்னு சொல்லி அறிவிச்சிருக்கேன்.
சும்மா இளைப்பாடுறதுக்கான
ஓ
இது வந்து இப்போ எங்கள் காணி கையளிக்கும் பார்க்கும்போது காணிக்கு உரிய ஆட்கள் வந்து தங்களோட காணிகளை எடுத்துடுவாங்க. மற்றபடி இதில் அரசாங்க காணின்றது ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை, எல்லா மக்கள்கிட்ட தான்.
அதெல்லாம் பொதுமக்கள் காணி.
இதில் அரச காணி ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இதுக்கும் இல்லை இல்லை இல்லை.
முதல் ஒன்றுமே இல்லையா அரசாங்கத்திட்ட ஒன்றுமே இல்லை. ஹாஸ்பிட்டல் இருந்த காணிகள்
அரசாங்க காணிகள் இருந்தது,
ஆ
எல்லாம் இல்லை, டிஸ்பென்சரி இருந்த காணிகள் எல்லாம்
அங்கால இருந்தது.
எல்லாம் தனியாற்ற கடையெல்லாம் டிஸ்பென்சரியாக இருந்தது.
அதெல்லாம் தனியாக தனியாக காணி
மற்ற அரச டிஸ்பென்சரி கொண்டு இருந்தது. அதுவும் ஒரு தனியாற்ற கட்டிடத்தில் இருந்தது.
அக்ரிமெண்ட்லேயே வச்சுருந்துருக்கு.
அக்ரிமெண்ட்டில் வச்சிருந்தது. அது பிரதேச வைத்தியசாலை வந்து இருந்தது.
டிஸ்பென்சரி. அதாவது
இல்லை ஒன்றுமே எல்லாமே தனியாட்ட காணி தான்.
தனியாற்ற
இதுக்குள்ள அரசாங்க காணின்ற எதுவுமே
இப்போ நீ அடுத்த கட்டம் என்ன வேலை செஞ்சால் என்ன உங்களுக்கு மேலும்
எங்கட
எங்களுக்கு
சிறப்பாக இருக்கும்?
காணியை
அடுத்த கட்டம் எங்களோட காணிகளை முதலளிச்சின மனுஷன் இது சந்தோஷம்.
காணி செய்யப்படும் ஒன்று. மற்ற அந்த முன்னுக்கு அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து வரைக்கும் ஒரு கோயில் ஒன்று கிடக்குன்னு கொஞ்சம் நல்ல நிலைமையில இருக்கின்ற மாதிரி இருக்குது. பெயிண்டெல்லாம் அடிச்சு வச்சுக்கணும். அது என்ன கோயில்?
இது அது மரம் கோயில் வசாலான்.
ரோட்டு சைட்டோடைய ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
இல்லை, அது இல்லை, அதுக்கு இந்தியாவில் வசாலானுக்கு.
வாசல் இப்போ அந்த பசாவலானே தாண்டி சந்து வேறு
அது முதல் இருந்து வரைக்கும் அதுதான் மரம்.
ஆ அது சிவன் கோயில். சிவன் கோயில்.
அது கூட இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
நல்ல
சரி, நன்றி. நீங்கள் சொன்னது
நன்றி நன்றி.
ஓமா,
எங்கட சொந்தங்களை அப்படி ஒவ்வொரு சொல்ல சொல்ல ஒவ்வொரு
கோல் அடிச்சு கோல் அடிச்சு சொல்கிறேன்.
காசுக்கு தான் வீடு கொடுக்கணும்,
அதை காற்று மாதிரி பறந்துட்டு
அதற்கு தான் வீடு கொடுக்கணும்.
இதெல்லாம் இப்போ அடைச்சிருக்கா காணிகள் முடியாது.
வீடு எங்கே கிடக்கு?
ம், வீடு இல்லை.
வீடு எங்கே கிடக்கு? ஒன்றும் இல்லை.
முதல்
இதெல்லாம் வந்து
ஒரு கட்டிடம் எங்கட கட்டிடங்கள் இல்லை தானே வீடுகள்.
பெரிய வீடு இருந்ததா? ஒன்றுமே இல்லை. பெரிய வீடு முதல்ல இருந்தது உங்களுக்கு
ஓ, நாங்கள் பெரிய வீடு தான் கட்டி
அப்போ வேணும் இந்த காலத்துலையா?
பொம்பளை பிள்ளை இல்லை, நாளும் பிடிக்கும்.
அப்போ அப்புறம் என்ன சொல்லு.
அதிகாரப்பூர்வமாக அப்படி
ரெண்டு பேர் இங்கே இருக்க ஊரோட இருக்க.
அது அவ்வளோதான்.
ஐயா ஆண்டு விழா பற்றி ஒருக்கா சொல்லி விடணும்.
ஆ
என்ன செய்கிறோம் நாங்கள்?
ஆ,
விளையாட்டு போட்டிகள், நாடக போட்டிகள் எல்லாம் செய்வோம் 3 நாள்.
நானும் ஆ நீங்கள்
நாங்கள் எங்கட வாசியார் ஆ உள்ளே மகனர் மூத்தவர் நல்ல ஃபுட்பால் பிளேயர்.
நான் நல்லா இருந்ததான், அவ்வளோதான்.
கடுவன்
வேறு ஒன்றும் இல்லை.
எத்தனை பேர் காணி இருந்தது முதல்?
இதை நாலு
என்னென்ன
உங்களுக்கு எத்தனை பேர் காணி இருந்தது?
அது ஒன்று ரெண்டு ஒன்றரை பரப்பு, ஒன்று மூன்று பரப்பு.
3 பேர்.
அப்ப என்ன
2 காணி வச்சிருந்தீங்க.
அந்த அரசாங்கத்துக்கு நம்ம வாக்கு போட்டிருந்தது நல்லமா.
ஆஹா.
எங்களுக்கு இப்போ அரசியல்.
முதல் நாங்கள் நின்ற இடம் வந்து நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து பலாலி சந்தி அப்படின்னு சொல்கிற இடம்னு சொல்லி. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வசாவிளான் சந்திக்கு பக்கத்தில். இது இங்காலி பகுதி. இந்த ரோட்ல இருந்து வலதுபக்கம் வந்து நாங்கள் இப்படி அச்சுவேலி அங்கால எல்லாம் போகலாம், அந்த ரோட்டுக்கால போயிட்டு போகலாம். அந்த பகுதியெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து விட்டுருக்கணும். அந்த ரோட்டு வந்து இந்த இடத்துக்கு அந்த வேகத்தடை போட்டுருக்கிற இடத்துக்கு அங்கால தான் இப்போ விட்ட பகுதி. நான் இப்போ இதால் வந்து நான் வந்து பார்த்து நான் என்னென்ன விஷயங்கள் அந்த ரோட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பார்த்து நாங்கள் அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய கோயில் எல்லாம் வந்து இருந்தது அந்த ரோட்டு சைடில். அதுவும் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து பெயிண்டெல்லாம் அடித்து வச்சிருக்கிறேன். ஒருவேளை இதை விடுறதுக்காண்டி பெயிண்டெல்லாம் அடித்து வச்சிருந்தோமா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அதில் வந்து பெயிண்டெல்லாம் அடித்து வச்சிருக்கிறத நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து. அதோட வந்து நிறைய இராணுவ தளங்கள் தான் அந்த இடத்துல இருக்குது. ஒவ்வொரு பெரிய பெரிய என்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அதோட நிறைய மரங்கள் எல்லாம் வந்து வடிவாக தான் வச்சிருக்கணும். ஆனால் இருந்தாலும் இப்போ நிறைய புதிய புதிய கட்டடங்கள் வந்து இருக்குது. அதோட பழைய கட்டடங்கள் எல்லாம் வந்து அழிவடைஞ்ச இருக்குது அப்படின்லாம் சொல்லினோம். இப்போ நாங்கள் வந்து இப்படி வந்து பார்த்துட்டோம் இந்த இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி நாங்கள் இதால் வீட்டை போவோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து எங்கள் வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.